Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சியில் ஏற்கனவே விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் கட்சியிலேருந்து விலகுறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ அடுத்தது விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் பூபாலன் அவரும் கட்சியிலேருந்து விலகுறேன்றாரு. இவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாம் ஒரே காரணங்களாக தான் இருக்குது. எங்கேருந்தோ கொண்டாந்து தொகுதிக்கு ஆளை நிறுத்துறாங்க, கட்சியில் மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை, நாங்கள் கேட்குறது இவ்வளோ மட்டும்தான். ஆனால் சீமான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவங்க போகிறதுக்கு ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறதுக்காக சொல்கிறாங்க, யாரும் ஒரு கஷ்டப்பட்டுலாம் இருக்க சொல்லலை அப்படின்றாரு. நாம் தமிழர் கட்சி இப்படியே போயிட்டு இருக்குது, சீமான் அதை பற்றி கவலையே படல. மற்ற மாவட்ட நிர்வாகிகள் அவங்கெல்லாம் வந்து இது கட்சிக்குள்ளே ஏதோ ஒரு முடிவெடுத்து போகிறாரு அப்படின்ற ஒரு சூழல் தான் எல்லாரும் பார்க்குறாங்களா?
ஏதோ வருஷத்தில் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் போனால் பரவாயில்ல, இன்றைய விலகல் அப்படின்னு நாம் தமிழருடைய அலுவலகத்தின் வெளியே பெயர் பலகை தான் போடல, கட்சியிலிருந்து இன்றைய விலகல் யார் அப்படி டெய்லி விலகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் விலகிறாருன்னா அப்போ எங்கே பிரச்சனை, அது விவாதிக்கணுமா இல்லையா? நீங்கள் அவங்க கேட்குறது நீ இருந்தா இரு, இல்லாகட்டி போ, உன்னை போஸ்டர் ஒட்டி நான் கட்சி வளர்க்க சொல்லலை, நீ ஒன்றும் வேலை செஞ்சு எங்கள் கட்சி வளர வேண்டிய அவசியம் இல்லை, கிளம்பு அப்படின்னா அவங்க என்ன கேட்குறாங்க? இப்போது நீங்கள் ஒருத்தர் மேலே சு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, பணம் வாங்கிட்டாருன்னு சொல்கிறீங்க, சரி, நீங்கள் நீங்கள் நடவடிக்கை எடுத்து நீக்கலை, அவர் வெளியே போயிட்டு தான் சொன்ன பிறகு நீங்கள் நீக்கிறீங்க, அப்போ என்ன அர்த்தம்? இப்போ கூட என்ன சொல்கிறாரு இந்த பூபாலன் சொன்ன அந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா, இந்த விக்கிரவாண்டி பகுதியில் தெரு தெருவாக வீடு வீடாக கட்சி வளர்த்தது நான் தான். ரெண்டாவது, இங்கே நீங்கள் வேட்பாளர் போடும்போதும் சரி எங்கிட்ட கலந்து பேசுவதில்லை. ஆனால் எங்ககிட்ட வந்து என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்? நாங்கள் பணத்தை செலவு பண்ணுறோம், உழைப்பு கொடுக்குறோம், இதன் பிறகும் நீங்கள் இங்கே போடும்போது வேட்பாளர் எங்களுக்கு பற்றி விவாதிப்பதில்லை. அந்த வேட்பாளர் இந்த ஊர்க்காரரா, இந்த ஊரில் அவருக்கு என்ன தொடர்பு இருக்கிறது, எதுவுமே கேட்பதில்லை. நாங்கள் எதிர்பார்ப்பது குறைந்தபட்சது மரியாதையும் அங்கீகாரம். இப்படியே தொடர்ந்து சென்று கொண்டிருந்தால் கட்சி கரையை போகின்ற டோனில் பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ எல்லாருமே ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட்லாம் வெளியே போகிறாங்க. மேலே கீழே மட்டும் பெயர் மாறுகிறது, ஊர் மாறுகிறது, பொறுப்பு மாறுகிறது, இதை தவிர ஒன்றும் இல்லை. அவர் இதற்கு மேலும் தன்னை சுய பரிசோதனை செய்ய மறுத்தால் நிச்சயமாக கட்சிக்கு சிக்கல் என்பது நன்றாக தெரிகிறது. நீங்கள் சென்னையில் எத்தனை மாவட்ட செயலாளர்கள் மாதந்தோறும் மூன்றாயிரம் ரூபாய் கொடுத்து உங்கள் கட்சி அலுவலகத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் கட்சி நீங்கள் வேற ஒருத்தர் மேலே பதிவு பண்ணுறீங்க. தொடர்ச்சியாக பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாரும். இப்போ கட்சியிலேருந்து வெளியே போய் வெளியே இருக்காங்கல்ல, அவர்களெல்லாம் பேட்டி கொடுக்குறார்கள், இந்த கட்சிக்கு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு. நீங்கள் வந்து உங்கள் கட்சியை வளர்த்து கொண்டிருப்பதாக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், வாக்கு சதவீதம் உயர்ந்திருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஒரு பக்கம் உங்களுக்கு பின்னாடி தெரியல, ஒரு பெரிய ஹேலோ இருக்குது, பெரிய ஓட்டை, பெரிய சரிவு இருக்குது. இதை நீங்கள் உணராமல் அந்த மலையின் உச்சியில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். மலை வந்து பூகம்பமோ இல்லை வேற ஏதோ வந்தால் என்ன ஆகும்? பூகம்பம் சென்ஸ் அப்படின்னா ஒவ்வொருத்தராக வெளியே போகிறது வேறு. ஒரு கூண்டோட ஒரு முப்பது நாற்பது பேர் வெளியே போனால், நீங்கள் ஒரு இருபது முப்பது மாவட்ட செயலாளர் ஒரே நேரத்தில் வெளியே போனால் நீங்கள் ஸ்தம்பித்து போய்விடுவீர்கள். நீங்கள் பிழைப்பதற்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்களே, கீழே இருக்கிற உறுப்பினர் போனால் பரவாயில்ல, மண்டல பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், மாவட்ட செயலாளர் இப்படி போய் கொண்டிருந்தால் உங்கள் கட்சியோட கதி என்ன? மிகப்பெரிய கேள்விக்குறி.
சார், நாம் தமிழர் கட்சியில் அதிகாரத்தை இன்னும் தொடர்றதுக்கான ஒரு இடத்த கூட வெற்றி பெறல. எம்எல்ஏவோ எம்பியோ தொடக்கத்தை கூட தொடங்காமல் இருக்குது. இந்த கட்டத்திலேயே கட்சி இப்படி கரைந்து போயிட்டு இருக்குதுன்னு சொல்கிறீங்க, சிதைய போகுது மாதிரி தெரியுது, கரையுது அப்படின்றீங்க. அப்போ என்ன நிலைமைக்கு ஆளாகும் அது?
அவர் சொன்ன டைலாக் தான். கட்சிக்காரங்கிட்ட என்ன சொல்கிறாரு? வெளியே போ, கிளம்பு, நீ இருக்கணும்னு அவசியம் இல்லைன்றார்ல. இது எப்படி விளையாட்டாக இருக்குன்னா, இந்த சினிமா படத்தில் வர காமெடிகள் மாதிரி இருக்குது. எப்படின்னா, Chennai twenty எயிட்டில் ஒரு ஃபேமஸ் டைலாக் இருக்குது. தன் மனைவியிடம் யாராவது வந்து ஒரு ஆண்கள் பேசினா கோச்சிப்பார் வசந்த். இப்போ எம்பியாக இருக்கார், kanyakumari mp vijay vasanth. தன் மனைவி கிட்ட அந்தர் ஜாவுன்வார், உள்ளே போன்வார். உள்ளே போன்றதை அந்தர் ஜாவுன்னு மாற்றி சொல்வார். அவர் ஹிந்தி தெரியாது. அந்த மாதிரி அந்தர் ஜாவ், பாகர் சலோ, இந்த மாதிரி கேம் வந்து சீமான் விளையாடி கொண்டிருக்கிறார். அதாவது அந்தர் ஜாவ் பாகர் சலோன்னு நம்ம காமெடின்னு சொல்கிறோம். ஆனால் கட்சிக்குள்ளே இப்படி ஒரு காமெடியாக நடந்து கொண்டிருப்பதான் நமக்கு தெரிகிறது. இருக்கிறவனா வெளியே போ வெளியே போன்னு நீங்களே சொல்லிட்டு இருந்தா கட்சியில் வந்து வந்து சேருங்கள் சேருங்கள்னு கூப்பிடணும் ஒரு தலைவர். ஆனால் வெளியே போ வெளியே போன்னு ஒருத்தர் அனுப்புகிறாருன்னா உண்மையிலே அவர் சினிமாத்தனமான ஒரு காமெடி படத்தை கட்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார், வேற ஒன்றுமே இல்லை.
சார், ஓ பன்னீர்செல்வம் delhi யில் முகாமிட்டிருக்காரு, பாஜக மூத்த தலைவர்கள்லாம் சந்திக்க திட்டமிட்டிருக்காரு அப்படின்றாங்க. அவர்னா பாஜகவில் இணைய போறாரா, இல்லை வேற ஏதாவது ஒரு அரசியல் நகர்வுகளுக்காக அவர் காத்துட்டு இருக்காராங்க?
இன்றைய மாலை பத்திரிகையிலையும் செய்தி அப்படியே வருது, பாஜக தயவை நாடுகிறார் ஓபிஎஸ். இந்த நேரத்தில் போய் பாஜக தயவை நாடி அவருக்கு என்ன கிடைக்க போகிறது? ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலி அவங்களுடைய சொந்த சகோதரி delhi எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்கே எய்ம்ஸ் மருத்துவமனையில் போய் பார்ப்பதற்காக போனவர் அங்கே போய் இருக்கிறார், ரெண்டு நாள் கூடுதலாக இருக்கார், உண்மைதான். அங்கே போய் வந்து வந்து ஹரியானா ஜம்மு காஷ்மீருடைய தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிற நாட்டில் போய் தலைவரை எப்படி பார்க்க முடியும்? ஸோ அவர் வந்து அப்ரோச் பண்ணதுல உண்மை. ஆனால் பாஜகவில் இணைய போகிறாரா அப்படிலாம் எதுவுமே இல்லை.
இந்த நேரத்தில் போய் அணுகினாலும் அவர்கள் பார்க்க போவதில்லை. காரணம், அங்கே இருக்கிற அரசியல் சூழல் வேறு, இவர் போயிருக்கிற காலகட்டம் வேறு. ரெண்டாவது, இவருக்கு வந்து பாஜக இணைவதற்கான முகாந்திரம் என்ன இருக்குது? எடப்பாடி சேர்க்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். அதற்காக போய் இப்போ இப்போ போய் சேர்ந்தார்னா அடிபடுவார். ஒரு தேர்தல் நேரம், ஒரு பரபரப்பான சூழலில் போய் சேர்ந்தாங்கன்னா ஓரளவுக்கு ஏதாவது பயன் இருக்கும். இதனால் வந்து வாய்ப்பில்லாத ஒரு விஷயத்தை மீடியாக்கள் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கின்றன.
வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினைந்து தொடங்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லிடுச்சு. இன்னும் குறுகிய நாட்கள் தான் இருக்குது. ஆனால் அதற்குள்ளே அந்த பணிகளெல்லாம் சென்னையில் மழை நீர் வடிகால் பணிகளெல்லாம் முடிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே சாத்தியமா? ஆனால் இதற்கு முன்னாடியே வந்து ஆகஸ்ட் மாதம் போலயே உதயநிதி தலைமையில் ஒரு மாநகராட்சி ஆலோசனை கூட்டம் போட்டாங்க. அதுலேயும் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாங்க. இதன் பின்னாடி ரெண்டு மூன்று கூட்டங்கள் நடந்து விட்டன. இன்னமும் அந்த பணிகள் தொய்வாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதாவது முதலமைச்சர் அவர்கள் ஆகஸ்ட் மாதம் வந்து அமெரிக்கா போன பிறகு இந்த பணிகள்லாம் முடிந்திருக்கும்னு சொல்லி அவர்கிட்ட உறுதி சொன்னாங்க. நீங்கள் போயிட்டு வரும்போது இங்கே சாலையுடைய குழி தோண்டுதல் பணி இருக்காது, ஒன்லி மெட்ரோ மெட்ரோ ரயிலுக்கான பணிகள் தான் இருக்கும். மழைநீர் வடிகால் பணி இருக்காது, எங்களுடைய கால்வாய் பணி, சாக்கடை கால்வாய் பணி எதுவுமே இருக்காது. முடித்து விடுவோம், செப்டம்பர் மாதம் முதல் வாரம் ஒரு பணி கூட பாக்கி இருக்காதுன்னு சொல்லி முதலமைச்சரிடம் உறுதி கொடுத்தார்கள். அதாவது அந்த காலகட்டத்தில் முதலமைச்சர் போன பிறகு அமைச்சர் உதயநிதி மீட்டிங் நடத்துறார், chennai corporation மீட்டிங். அமைச்சர் துரைமுருகன், நேரு, இப்படி எல்லா ஏழு மந்திரிகள் கலந்து கொள்கிறார்கள். அந்த ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி என்ன சொல்றாரு தெரியுங்களா? எங்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு அதிகாரி வார்ன் பண்றாங்க. இன்னும் பல திட்ட பணிகள் முடியவில்லை, நீங்கள் மழைநீர் வடிகால் பணிகள் முடியாமல் இருப்பதற்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் எப்பயோ முடிக்க சொல்லிட்டோம், நீங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா முடிந்திருக்கும்னு சொல்லி எச்சரிக்கை சொன்னார். சரி, அவர் துணை முதலமைச்சராகி ஒரு மீட்டிங் நடத்துறார், திரும்ப ஒரு மீட்டிங் போட்டிருக்கார். அப்போது இந்த மூன்று நான்கு ஆலோசனை கூட்டம் போட்டு இதற்கிடையில் நேரு ஒரு மீட்டிங் போடுறார். இவ்வளோ கூட்டத்திற்கு பிறகு மேயர் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க, வரும் பதினைந்தாம் தேதி, எப்போ அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்குள் இந்த பணிகள் முடிக்கப்படும். நான் கேட்குறேன், பருவமழை தொடங்குவதற்கு இன்னும் ஒரு வாரமோ ஒரு அஞ்சு நாளோ தான் இருக்குது. மழை இப்போ அரபிக்கடல் வந்து புயல் சின்னம் உருவாகி விட்டது. இந்த நேரத்தில் இன்னும் நீங்கள் இன்னும் பணிகளை முடி ஒரு வாரம்னா அப்போ பணிகள் இன்னும் ஏன் பாக்கி இருக்குது? இப்போ அமைச்சர் உதயநிதி ஆகஸ்ட் பதினெட்டு பத்தொன்பது தேதியில் போட்ட மீட்டிங்க்கு என்ன மரியாதை? அதன் பிறகு அமைச்சர் நேரு போட்ட மீட்டிங் என்ன மரியாதை? நீங்கள் மெட்ரோ ரயில் திட்டத்துடைய இரண்டாவது திட்டத்துக்கான வேலைகள் சென்னை முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இடையில் இந்த மழைநீர் வடிகால் பணிகள், சாக்கடை பணிகள் இதெல்லாம் மூடி சாலை போட்டிருக்கணும். இன்னும் சாலை வந்து குத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த மழை காலத்தில் சாலை போட்டு கொண்டிருக்கிறீர்கள். இது மிக மிக மோசமானது. உதயநிதிக்கு ஒரு மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம். நீங்கள் அமைச்சராக இருக்கும்போது போட்டீங்க, துணை முதலமைச்சராக இருக்கும்போது போடுறீங்க, உங்களை அதிகாரிகள் ஏமாற்றுகிறார்கள்.
எப்படி மெரினா கடற்கரையில் விமான சாகச நிகழ்ச்சியில் அதிகாரிகள் உங்களை ஏமாற்றினார்களோ அதே போல் நீங்கள் ஏமாறப் போகிறீர்கள். உதயநிதி வந்து அமைச்சர் உஷாராக இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த முறையும் மழைக்காலத்தில் தமிழக அரசுக்கு நெருக்கடி. என்ன சொல்றேன்னா, மெரினால விமான சாகச நிகழ்ச்சி எல்லா அதிகாரியும் அவர்கள் குடும்பத்தோடு, யாரெல்லாம் வந்து வேலை செய்யணுமோ அந்த அதிகாரிகள் குடும்பத்தோடு எங்க இருக்காங்க? விமான சாகச நிகழ்ச்சியில் இருக்காங்க பந்தல்ல. யாரு? Metro water corporation, police, health department, revenue department, இப்படி அனைத்து துறை அதிகாரிகளும் அவர்கள் குடும்பத்தோடு இந்த ரசிப்பதற்கு உட்கார்ந்திருக்கிறார்கள். அவருக்கு ஏவலாளராக உதவி செய்வர்களாக அவங்க டிபார்ட்மெண்ட் ஊழியர்கள் வந்து பிரெட் கொடுக்கறது என்ன, ரோல்ஸ் கொடுக்கறது என்ன, தண்ணி கொடுக்கறது, இந்த காட்சி இதெல்லாம் பாருங்க, வீடியோ எடுத்து பாருங்க. அதை தவிர அந்த நாளில் ஒவ்வொரு அதிகாரிகளுடைய ஸ்டேட்டஸ் பாருங்க. அந்த விமானம் பயணிக்கிற ஸ்டேட்டஸ் போட்டிருக்கிறாங்க. அவர்கள் வந்து பத்து லட்சம் பேர் வருகிற இந்த இடத்தில் வேலை பார்க்க வந்தார்களா, வேடிக்கை பார்க்க வந்தார்களா என்பதை அவர்கள் ஸ்டேட்டஸ் வச்சு கண்டுபிடிக்க முடியும். அதே போலதான் இந்த மழை நீருக்கு நீங்கள் கெடு விதித்து கொண்டே இருக்கிறீர்கள். மழை வெள்ளம் வந்தால் பிரெட் ரெடியாக இருக்கணும், பால் ரெடியாக இருக்கணும், போட் ரெடியாக இருக்கணும், இதெல்லாம் ரைட்டு. ஆனால் என்ன கேலி பண்ணுறாங்க உங்களை? அமைச்சர் உதயநிதி முதல்ல வந்து கார் ரேஸ் ஷோ நடத்தினார், இப்போ வந்து ஃப்ளைட் ஷோ நடத்தினார், அடுத்து போட் ஷோ என்று கேலி செய்கிறார்கள். அந்த அளவுக்கு எதிர்க்கட்சிகள் கேலி செய்கிற அளவுக்கு அதிகாரிகள் உங்களை அழைத்து செல்வார்கள். எனவே நீங்கள் வான் பண்றதுல பிரயோஜனமே இல்லை. நீங்க இத்தனை நாளாக ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா இன்னும் செஞ்சு கொண்டே இருப்பாங்க, ஏமாத்தி கொண்டே இருப்பார்கள்.
thalavai sundaram இவர் வந்து ஆர்எஸ்எஸ் பேரணியை kanyakumari யில் தொடங்கி வச்சார். அந்த காரணத்துக்காக, அந்த காரணம் வந்து அதிகாரப்பூர்வமாக அதிமுகவின் edapaddi palanisamy விட்டிருக்க அறிக்கையில் சொல்லலை அப்படின்னாலும் இதுதான் காரணம் அப்படின்றாங்க. ஆனால் அவர் மேலே வந்து அமைப்பு செயலாளர், kanyakumari கிழக்கு மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து தற்காலிகமாக நீக்கி வைக்கப்படுகிறார் அப்படின்றாங்க. இந்த நடவடிக்கைன்றது ஒரு சாஃப்ட் கார்னராக இன்னமும் தளவாய் சுந்தரத்து மேலே ஒட்டிகிட்டு இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணுமா? இல்லை edapaddi palanisamy ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காரு, தளவாய் சுந்தரத்துக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கும், இல்லை தி அதிமுகவில் இருக்கவங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறதா?
அதிமுகவுடைய பொதுச் செயலாளராகிய எடப்பாடி அவர்கள் ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்து விட்டார் அப்படின்னு அதிமுக தொண்டர்கள், கட்சியினர்கள் அப்படியே பரவசப்படுகிறார்கள், புலங்காகிதம் அடைகிறார்கள். அது வந்து கேலியாக தான் இருக்குது. ஏன்னா thalavai sundaram நீக்கப்பட்ட விஷயமும் அதன் பிறகு தளவாய் கொடுத்த ரியாக்ஷனும் பார்த்தீங்கன்னா செம காமெடியாக இருக்குது. அதாவது தளவாய் வந்து ஜாலியாக டீல் பண்ணியிருக்கார். எதை? இந்த ஆர்எஸ்எஸ் உடைய அணிவகுப்பு மரியாதையை, அணிவகுப்பு நிகழ்ச்சி தொடங்கி வைத்திருக்கிற கொடியசைத்து கொடி தொடங்கி வைக்கிறார். எந்த தைரியத்தில் போன போனார்? இவங்க ரெண்டு நாள் கழிச்சு நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த படம்லாம் வருது லோக்கல்ல. சரி, வந்து ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சிக்கு போகிற அளவுக்கு தளவாய் தைரியமாக இருக்கிறார். அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அவர் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, நான் பத்து பதினஞ்சு வருஷமா ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பில் கலந்துருக்கிறேன், தொடங்கி வச்சிருக்கேங்கிறார். jayalalitha இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பு தொடங்கி வச்சிருப்பாரா? இந்த மாதிரி பேச முடியுமா? நான் பத்து பல வருஷமா அந்த அணிவகுப்பை தொடங்கி வைத்திருக்கிறேன் என்ற அந்த வார்த்தை எப்படி வருகிறது? அப்போ தளவாய் வந்து செய்த செயல் ஒரு ஜாலி, எடப்பாடி எடுத்த ஆக்ஷன் காலி. ஏன் காலி என்றனா, இவர் தளவாய் எப்படிப்பட்ட நபர் என்றால் இப்படி ஒளறி கொட்டுவதில் வல்லவர். edapaddi palanisamy யை தவறாக வழிநடத்துவதில் முதன்மையான இடத்தை பிடித்தவர் thalavai sundaram. நான் சொல்ல, கட்சிக்காரங்க பல ஆண்டு காலமாக சொல்கிற ஒரு சொல். காரணம், இவர் வந்து jayalalitha அவர்கள் இறந்த பிறகு டிடிவி அணியில் இருந்தார் thalavai sundaram. இந்த டிடிவி அணியில் இருந்து கொண்டு என்ன பண்ணார்னா, டிடிவிக்கு டிடிவி ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காருன்னு அங்க இருக்கிற டீம் புலம்பிட்டு இருந்தாங்க. அங்க இருக்கிற முன்னாள் எம்எல்ஏ vetrivel, இறந்த vetrivel சொல்வாரு, இவர் பேச்சை கேட்கிறாரு, ரொம்ப குழப்பம் பண்றாருன்னு. மற்ற எல்லாரும் சொன்ன குற்றச்சாட்டு என்னன்னா இதுதான். ஒரு கட்டத்தில் டிடிவிக்கு இவர் ஏதோ புத்திமே சொல்லையோ வெளியே போயன்ட்டார். இவர் கோச்சுக்கிட்டு ராஜினாமா லெட்டர். அப்போ என்னவா இருக்கார் தளவாய்னா, delhi சிறப்பு பிரதிநிதியாக இருக்கார். இவர் உடனே ராஜினாமா லெட்டர் எடுத்துக்கிட்டு இளங்கோவுக்கு ஃபோன் பண்றார். இந்த மாதிரி வந்து சேலம் இளங்கோவன், எடப்பாடியுடைய நிழலாக இருந்து கொண்டிருக்கிற சேலம் இளங்கோவன், அவருக்கு ஃபோன் பண்ணி நான் delhi சிறப்பு பிரதிநிதி ராஜினாமா பண்ணுறேன்னு. ஏன்? இல்லை என்னை வந்து டிடி திட்டிட்டாரு. அட வாங்க பார்த்து, இல்லை இல்லை நான் கோட்டைக்கு போயிட்டு இருக்கேன்னு. இவர் அடித்து பிடிச்சி இவரும் சென்னையில் இருந்து கோட்டைக்கு போகிறார். கோட்டைக்கு வந்து ரிசீவ் பண்ணி, அவசரப்படாதீங்க, இல்லை இல்லை நான் முதலமைச்சரை பார்த்து ராஜினாமா பண்ணிட்டு போகிறேன், என் பொண்ணு கல்யாணம் இருக்குது, எனக்கு நிறைய கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறார். உடனே இவர் வெளியே உட்கார வச்சுட்டு சேலம் இளங்கோவன் எடப்பாடி கிட்ட போகிறார். இந்த மாதிரி thalavai sundaram வந்திருக்கார், இந்த மாதிரி ராஜினாமா பண்ண போகிறார். அப்படியா, ஏன்? ஏதோ டிடிவி திட்டிட்டாருன்னு சொல்லி. சரி உள்ளே கூட்டாங்க, சமாதானப்படுத்திட்டு இந்த லெட்டரை நீங்களே வச்சுங்க, அந்த பதவியில் நீங்களே தொடருங்கள் அப்படிங்கிறார். இல்லை இல்லை அவர் போட்ட பதவி, அவர் போட்ட பதவினா கட்சி அவர்கிட்ட இல்லை, அதை இப்போ தான் பிரிகிற நேரம், பதவி அவர் போட்டிருந்தாலும் அவர் ஒன்றும் எடுக்க முடியாது, நான் தான் எடுக்கணும், பார்த்துக்கலாம் விடுங்கிறார். இல்லை இல்லை நெருக்கடி, உங்கள் பொண்ணு கல்யாணத்தை சேலம் இளங்கோவன் கவனித்துக் கொள்வார், நீங்கள் delhi க்கு போய் அந்த ப வேலையை பாருங்கள், உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னு இவர் குஷி ஆகிட்டார். உடனே அந்த அணிலேருந்து எடப்பாடி அணிக்கு வந்த உடனே மீடியாலாம் கிண்டல் பண்ணாங்க. என்ன கிண்டல் பண்ணாங்க? வழக்கம் போல் டிடி என்ன சொல்வார்னா, காலம் வரும்போது ஸ்லீப்பர் செல் அங்கிருந்து வந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். முதல் ஸ்லீப்பர் செல்லாக thalavai sundaram இங்கே போய் ஒட்டிக்கிட்டார். டிடிவிக்கு அசிங்கமாக போச்சு, தளவாய் கண்டுக்கவே இல்லை. பட்டு டிடிவி மீது மிகுந்த மரியாதையும் ஒரு நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறதா தளவாய். ஆனாலும் இவர் வந்த பிறகு டோட்டலாக மாறிட்டார். அங்கே இருக்கிற இன்ஃபர்மேஷன் சொல்லி எடப்பாடி நம்பிக்கை பெற்று எடப்பாடிக்கு மூன்று பேர் ஆலோசகர்கள். ஒன்று முன்னாள் அமைச்சர் வளர்மதி, இரண்டாவது இளங்கோவன், சேலம் இளங்கோவன், மூன்றாவது thalavai sundaram. மூன்று பேரும் தான் சிஎம் ஆஃபீஸில் உட்காந்துப்பாங்க. மூன்று பேரும் சொல்வதுதான் எடப்பாடி கேட்பதாக சொல்வார்கள். மூன்று பேரும் முதலமைச்சர் அலுவலகத்தை தவறாக வழிநடத்துகிறார்கள் அப்படின்னு குற்றம் சாட்டுவார்கள். அப்படிப்பட்ட நபரை நடவடிக்கை எடுத்து காலி செய்து விட்டார்னு கொண்டாடுறாங்க. kanyakumari யில் அதிமுக கட்சியோட நிலைமை என்ன? jayalalitha ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்று ஏழு எட்டு மாதம் தான் அமைச்சராக இருந்தார். அப்போ ஒரு தடவை அமைச்சராக இருக்கும்போது இந்த அம்மா கூப்பிட்றாங்க, நீங்கள் வந்து கட்சி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வழி நடத்தணும், மாவட்ட செயலர் பதவி கவனிங்கன்னு. உடனே அவர் சொல்றார், அங்கே நாடார் தான் மாவட்ட செயலர் இருக்க முடியும், நான் இருக்கக்கூடாதுமா அப்படிங்கிறார். இவர் அந்த அம்மாவுக்கு பிடிக்காத பேசினா என்ன நடவடிக்கைன்னு நமக்கு தெரியும். இவர் சொன்னோடனே, அப்போ அமைச்சராக நீங்கள் இருக்கலாம், மாவட்ட செயலர் நீங்கள் இருக்கக்கூடாதா, அமைச்சர் பதவி உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி பச்சை மாலை பதவி கொடுத்தாங்க. இப்படி உளறி கொட்டி சிக்குபவர். அதன் பிறகு மேலிட செல்வாக்கில் வந்து அப்படியே இருந்தார். sasikala அந்த குடும்ப செல்வாக்கில் உச்சாணி கும்பல் தான் இருந்தார். ஆனாலும் இப்போது நான் சொல்கிறேன், இவர் வந்து பாஜகவுக்கு போவார்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் இப்போ என்ன சொல்றாரு, ரைட்டு நடவடிக்கை எடுக்கட்டும், நான் கிளம்புறேங்கிறார். நிச்சயமாக thalavai sundaram kanyakumari மாவட்டத்திலிருந்து பாஜக போக மாட்டார், திமுகவுக்கும் போக மாட்டார். ஏனென்றால் கட்சியிலிருந்து vijayadharani காங்கிரஸ்லேருந்து போய் இன்னும் பதவி கிடைக்கல, பொறுப்பு கிடைக்கல, தடுமாறி கொண்டிருக்கிறார். இப்போது இவர் எம்எல்ஏவாக இருக்கிறார் தளவாய். இவர் வெளியே போய் என்ன பண்ண போறார்? ஒன்றும் கிடையாது. எப்படியாவது ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்து விட்டு தெரியாமல் செய்து விட்டேன், ஏனென்றால் பாஜகவுடன் உறவு இல்லை, கள்ள உறவு வைத்திருப்பதாக குற்றச்சாட்டுகிறான்னு சொல்லி எடப்பாடி தடுமாறிக்கிட்டு இருக்கிற வேலையில இவர் போய் இப்படி உளறி கொட்டி இவர் கொடியசைத்து வந்திருக்கார். அதனால் இது எப்படி இருந்தாலும் தளவாய் மீண்டும் வந்து விடுவார்னு நினைக்கிறேன். அதை மீறி தளவாய் வந்து பாஜகவில் சேரப்போகிறார் என்ற ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. பாஜகவில் சேர்ந்து அவர் அடைய போகிற பதவி, அடைய போகிற லாபம் ஒன்றுமே இல்லை. அதனால் எனக்கு தெரிந்து மீண்டும் அதிமுகவில் இணைந்து விடுவார். அவர் நடவடிக்கை கைவிடப்படும் தான் நான் நம்புகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.